ஹாய் ஹலோ கைஸ், வணக்கம். இந்த லைட்டை நம்ம அமேசானில் தான் வாங்கினோம். அமேசானில் வாங்கின இந்த light நமக்கு உபயோகமாக இருக்குமா இருக்காதா? இந்த லைட்டோட பிரைட்னஸ் நம்மளுக்கு ஒர்த்தா ஒர்த் இல்லையா? rgb அப்படிங்கிறாங்க. அப்படி என்னென்ன கலர் இந்த லைட்டில் வருது? rgb செல்ஃபி light அப்படிங்கிறாங்க. அப்போ இது பக்கத்தில் வச்சு மட்டும்தான் யூஸ் பண்ணிக்க முடியும். எல்லா சுச்சுவேஷன்லையும் இந்த light உபயோகப்படுமா? இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா? நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அன்பாக்சிங் வீடியோ. அப்படி என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இது வந்துட்டு நம்ம அமேசானில் ஆர்டர் பண்ணுதுங்க. இது ஒர்த்தா ஒர்த் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த டபுள் சைட் டேப் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நிறைய இடத்துல அது யூஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. எக்கோ ஃப்ரெண்ட்லி அமேசான். இங்கே பாருங்கள் எப்படி ஒட்டிக்கிச்சுன்னு. ஆக்சுவலாக நம்ம ஆர்டர் போட்டது வந்து அமேசான் rgb light. இப்போ நம்மளோட பேக்ரவுண்டில் ஒரு light வேணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்துட்டு பேக்ரவுண்ட் வந்து lighting வந்து ஒரு கலரில் காட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு light தேவைப்படும். அதாவது இது இருக்கிறதுலேயே இது வந்து சீப் அண்ட் பெஸ்ட். இது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆயிரத்தி ஐநூறுரூவா இது இதோடைய விலை. அமேசான் பேசிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஓகேவா? R G B selfie light Amazon basic keep dry recycle keep your city clean அப்படின்னு சொல்லிட்டு இதில் போட்டிருக்கான். இதில் வர்றது ஒரு video light, அப்புறம் ஒரு சார்ஜர் கேபிள், அது போக வேற என்ன யூசர் மேனுவல் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்க, ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணோம்னா அவன் சொன்ன மாதிரி இம்மா தண்டிக்கு ஒரு யூசர் மேனுவல் நல்லா தின்னாக போட்டிருக்கான், மடித்து. இங்கே ஒரு கியூஆர் கோடு ஸ்கேனர் கொடுத்துருக்கான். Amazon basic audio high quality sound great ப்ரைஸஸ்ன்னு சொல்லி யாரோ போட்டிருக்காங்க. ஓ, ஏர்பட்ஸுக்கு ஆடு கொடுத்துருக்காங்க அவன். சரி, ஓகே. அது போக இந்த லைட்டை பற்றின மேனுவல் தான் அது. rgb light பாருங்கள். அது நம்ம ஓப்பன் பண்ணும்போதே அந்த rgb கலர் காட்டணும் அப்படின்றதுக்காக அந்த rgb கலரில் வந்துட்டு அவன் rgb கலரில் அவன் அந்த ஸ்டிக்கரே கொடுத்துருக்கு. கேபிள் ஓரளவுக்கு மீடியம் குவாலிட்டியாக கொடுத்து, ரொம்ப நல்ல குவாலிட்டின்லாம் சொல்ல முடியாது. light, இந்த light இந்த light இந்த சைஸ் கைக்குள்ளே அடக். வெயிட் வந்து ரொம்ப கம்மியான வெயிட்டு தான், வெயிட் கம்மியாக தான் இருக்குது. இது வந்து three thousand to six thousand five hundred K வந்துட்டு அந்த லைட்டிங்குடைய கெல்வின்லாம் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இந்த இடத்துல சார்ஜிங் பின் கொடுத்துருக்கான். இந்த இடத்துல எக்ஸ்ட்ராவாக இன்னொரு light இதே மாதிரி வாங்குற அப்படின்னா இந்த சைடு ஒன்று இந்த சைடு ஒன்று மாட்டிக்க முடியும். மேலையும் மாட்டிக்கிறதுக்கு கொடுத்துருக்கு. அது போக இது வந்துட்டு கேமராவில் மவுண்ட் பண்ணிக்கிறதுக்கு இது கொடுத்துருக்கான். ஓகே, நம்ம ஆன் பண்ணி பார்த்துருவோமா? இது வந்து பவர் அண்டு மோடு rgb. இது வந்து மோடு, இது மோடு பவர்னு போட்டிருக்கான். இது வந்து பவர் ஆன் ஆஃபாக இருக்கும். லைட்டை வந்து ஹை பண்ணிக்கிறது, light பண்ணிக்கிறது, சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னோம்னா இந்த இடத்துல ஒரு இண்டிகேட்டர் மாதிரி கொடுத்துருக்கான், அதில் காட்டும். இங்கே சார்ஜிங் பின் கொடுத்துருக்கான். ஓகேவா?
ஓகே, நம்ம ஆன் பண்ணி பார்த்துருவோமா? ஆன் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு டைம் கேமரா கண் ஓரளவுக்கு கூசுது. என்னோடய ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்குன்ட்டு. இதையே வந்துட்டு நம்ம பேக்ரவுண்டில் கொடுத்தோம் அப்படின்னோம் அப்படின்னா பாருங்கள், பேக்ரவுண்ட் டோட்டலாக உங்களுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. நார்மல் இப்போ பேக்ரவுண்ட் வந்து இது கொடுத்துருக்கான். லைட்டை வந்துட்டு நம்ம இன்க்ரீஸ் பண்ணி பார்க்கலாமா? இப்போ ப்ளூ லைட்டு, ப்ளூ லைட்டு பெருசாக இப்போ குறையுது. இருக்கிறதுலே ஹைன்னா இதுதான் இருக்கிறதுலே ஹை. பெருசாக rgb இது பண்ணுற மாதிரி தெரிலங்க. பெரிய அளவில் அந்த கலர் இதெல்லாம் தெரில. இந்த இது வந்து வார்ம் ஒயிட்டுக்கு பவர் பட்டன் தான் வந்து வார்ம் ஒயிட்டுக்கு வந்து யூஸ் பண்ணுறது. இந்த இதில் வந்து பவர் பட்டன் வந்து மோடு வந்து ஒயிட்டாக எரியுதா? இப்போ பவர் பட்டன் அமுக்கணும் அப்படின்னா அப்படியே வந்து வார்ம் ஒயிட்டுக்கு மாறிடும். திரும்பவும் பவர் பட்டன் அமுக்கிறேன், ஒயிட்டாக மாறுது. பவர் பட்டன் அமுக்கிறேன், வந்து வார்ம் ஒயிட்டுக்கு மாறுது. அடுத்ததாக நம்ம மோடு மோடு வந்து ஃபஸ்ட்டு ப்ளூ, அப்புறம் க்ரீன், அப்புறம் ப்ளூ, light ப்ளூ. இது என்ன கலர்? ரெட்டு. ஓ, ரெட்டு பாருங்க எப்படி எரியுதுன்ட்டு. ஓ, இதுதான் மோடா? Blue, red, green, yellow, blue பாருங்க எப்படி மாறி எரியுதுன்னு. நல்லா இருக்குங்க, பரவாயில்லையே. நானும் கூட என்னமோ நினச்சேன். பாருங்க அப்படியே கலர் வந்து மாறி மாறி எரியுது. இது ஒரு மோடு. அடுத்த மோடு அடுத்த மோடு அப்படியே எல்லா கலரும் ஒரே டைம்ல இருக்கும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி மாறிட்டு இருக்கும். அடுத்தது ரெட்டு, ரெட்டு மட்டும் இந்த மாதிரி சுற்றிட்டு இருக்கு. அடுத்தது இந்த மாதிரி red full, half green half blue, half green half red, half blue half pink colour மாதிரி ஒரு கத்தரிப்பூ கலர் மாதிரி இருக்கு. ரெட்டு ப்ளூவில் இந்த மாதிரி அலை அலையாக போகுது. இந்த கத்திரிப்பூ கலரில் அலை அலையாக போகுது. ரெட்டு எல்லோ க்ரீனும் சேர்ந்து இப்போ blue and green, rose blue green red, வா இந்த மாதிரி போயிட்டுருக்குங்க. இதுதான் மோடு.
இந்த ப்ளஸ் பட்டன் அமுக்குனோம்னா இது வந்து ஸ்பீடாக ரொட்டேட் ஆகுது. ப்ளஸ் பட்டன் அமுக்கும்போது இது பெருசாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். இப்போது பாருங்கள், லைட்டை ஆஃப் பண்ணிட்டு நான் காட்டுறேன். ஓகே, ஒன்றுமே தெரில, தெரியுதா? இவ்வளோதாங்க இதோட பிரைட்னஸ்ஸு. இது ஒர்த்தா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ப பிரயோஜனமே இல்லையாட்டிருக்கே. ம் என்னங்கடா இப்படி பண்ணிட்டீங்க, லைட்டு வெளிச்சம் பத்தலைங்க. இப்போ வார்ம் ஒயிட் ஓரளவுக்கு ஃபேஸ்க்கு நல்லா இருக்குது. வார்ம் ஒயிட் ஃபுல் வார்மு, அப்புறம் ஒயிட்டு, வார்மில் light, full warm, full white, warm and white. ஃபேஸில் நம்மளுக்கு lighting க்கு இது யூஸ் பண்ணலாம். இது பிரைட்னஸ் வந்துட்டு நம்மளுக்கு ஆர்ஜிபிக்கு rgb கலர்லாம் அவ்வளோ பவராக இல்லை, ஆனால் வந்துட்டு ஃபேஸ் லைட்டுக்கு இது ஓரளவுக்கு யூஸ் ஆகும். இது டைரெக்டாக ஃபேஸுக்கு கொடுக்கலாம், அவ்வளோக்கா வந்துட்டு பெருசாக இது இருக்காது, பஞ்சாயத்து இருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்படி வச்சுட்டு நம்ம லைட்டு ஃபேஸ்க்கு வச்சுட்டு நம்ம ஃபுல் கேமரா இருக்குது அப்படின்றப்ப இப்படி வச்சுட்டு அப்படின்னோம்னா ஆஃப் light தெரியும். அதுவே இப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னா இவ்வளோ தாங்க இந்த லைட்டு. இது வச்சுக்கலாமா ரிட்டர்ன் போட்டுடலாமா? நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது யூஸ் எனக்கு இது பெருசாக உபயோகமாக இருக்கிற மாதிரி தெரில. வெறும் ஒயிட் light, ஒயிட் லைட்னா இந்த மாதிரி ஒரு ஒயிட் லைட்டை வச்சுருக்கேன், அதுவே நம்மளுக்கு போதுமானது. இது வந்து பெருசாக ஒன்றும் பிரைட்னஸ் இல்லை, ஆனால் கொஞ்சம் பவர் நிற்கிற மாதிரி தெரியுது, சார்ஜ் கொஞ்சம் நிற்கும். இது ஒர்த்தா அப்படின்னா என்ன ஆர்ஜிபிக்காகத்தான், rgb லைட்டுக்காகத்தான் இது எடுத்தேன். ஆனால் வந்துட்டு இது rgb அவ்வளோக்கா பெருசாக ஒர்த்தாக இல்லை. அதனால் இதை நான் ரிட்டர்ன் போட்டுடலாமா அப்படின்ட்டு பார்த்துட்ருக்கேன். சீ, அந்த பரதேசி மட்டும் கையில் கிடைச்சான் அப்படின்ற மாதிரி இருக்குது. அடுத்தது ஒயிட், ரெட்டு தெரியாது, ரெட்டெல்லாம் ரொம்ப டிம்மாக எரியுதுங்க. க்ரீனு, ப்ளூ, எல்லோ, எல்லோ பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆம்புலன்ஸ் போகல அந்த மாதிரி இருக்குது. ஆம்புலன்ஸ் இது என்ன கலரு? கத்திரிப்பூ கலரா? என்ன கலர்னு தெரில. இந்த கலர் என்ன கலர் கவுண்ட் பண்ணுங்க. கத்திரிப்பூ கலர்னு தான் நினைக்கிறேன். அடுத்தது ப்ளூ, ஆரஞ்சு, எல்லோ. ஓகேவா? இப்போ இப்படி இருக்கா? அப்படியே பாருங்க ஃபேஸ். அடுத்து க்ரீன், அடுத்தது ப்ளூ. இது என்ன கலர்? இது என்ன கலர்னு சொல்லுங்க. ரொம்ப டிம்மாக எரியுதுங்க. இது வேணால் கொஞ்சம் குட்டி குட்டியாக ரொம்ப இதாக எரியுது. ஆனால் பத்தில் வெளிச்ச பத்தில், அதுதான் விஷயம். rgb light வந்து நான் ஃபுல் பிரைட்னஸில் எரியும்னு நினச்சேன், டோட்டலி வேஸ்ட். இப்படி ஆயிடுச்சு. நான் பண்ணுறது ரெட்டு ஓரளவுக்கு எரியுது. பேசாமல் ரெட்டுக்காக வச்சுக்கலாமா? ரிட்டன் கிட்டன் போட்டுடலாமா? ரெட்டு நல்லா இருக்கா? ஃபேஸில் பாருங்கள், அப்படியே என்ன ஒரு மாதிரி நல்லா இருக்குல்ல. இது ரொம்ப பக்கத்தில் வச்சு யூஸ் பண்ணால் இது கரெக்டாக இருக்கும்.
பண்ணுறது பண்ணுறது கரெக்டாக இருக்கும்.
நான் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வச்சாலும் அதோட பிரைட்னஸ் வந்து பேக்ரவுண்டில் வரைக்கும் அடிக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் வந்துட்டு இது பேக்ரவுண்டுக்கு யூஸே கிடையாது. பேக்ரவுண்டை ஃபில் பண்ணவே பண்ணாது. இது அவ்வளோ டிம் ஆயிடுது. நான் பேக்ரவுண்டுக்காக தான் அதை எடுத்தேன் ஆக்சுவலாக. ஆனால் இது ஃபேஸில் லைட்டாக அந்த ரெட்டு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி தான் இது யூஸ் ஆகும். வெட்டிங்க்கு வேணால் ஓரளவுக்கு எடுக்கலாம். அந்த அளவுக்கு நம்மளுக்கு வெட்டிங் பெரிய அளவில் புக் ஆகிறதில்ல இந்த மாதிரி. இது பாருங்க க்ரீன் அப்படியே இப்படி கொண்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படி அந்த க்ரீன்னஸ் வந்து அப்படியே போகும். அப்படி போகும்போது ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். மோடு நிறையா மோடு இருக்குது. மோடு மட்டும் மோடு இத்தனை மோடு இருந்தும் நம்மளுக்கு வந்துட்டு பிரயோஜனமே இல்லாத மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பேக்ரவுண்டில் இந்த ஒயிட் லைட்டு தான் வச்சுக்க முடியுங்க. ஓகேவா? சரிதா? பேக்ரவுண்டில் ஏதோ நின்ற மாதிரி இப்படி தான் வச்சுக்க முடியும். என்னடா அங்கே பிளிங்க் ஆகிட்டு இருக்கு. நம்ம வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பிளிங்க் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா பின்னாடி இருந்து வந்துடுவாங்க ரோட்டில் இருந்து, என்னமோ கடைக்குள்ளே இதாகிட்டு இருக்கு அப்படின்ட்டு அந்த மாதிரி இருக்குது. அதனால் நமக்கு ஒரே சேம் கலராக போயிடுச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. பார்க்கலாம். ரிட்டர்னிங் ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா ரிட்டர்ன் போட்டு வேறு rgb light எடுப்போம், இல்லைன்னா பார்க்கலாம். ஒயிட் பேக்ரவுண்ட் இருந்துச்சுன்னா ஒயிட் பேக்ரவுண்டில் கொஞ்சம் பக்கத்தில் கொண்டு போய் வச்சுக்கலாம்.
தெரியுதா? இந்த மாதிரி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஓரளவுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிச்சம் வந்து பத்தலை. ஆக்சுவலாக அதுதான் நம்மளுக்கு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டு. ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அவன் அவ்வளோதான் கொடுப்பான். நம்ம அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு நம்ம ஆர்டர் போட்டது நம்மளோட தப்பு. இந்த லைட்டை பற்றி வேறு ஏதாச்சும் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா சொல்லுங்கள். நம்ம திரும்ப இன்னொரு light வாங்கிட்டு அதை பற்றி பார்க்கலாம். எனக்கு இதை பற்றி வேறு என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியல. இது வந்து அமேசான் பேசிக்ஸ், அமேசானே வந்துட்டு அவனோட ரெக்கமெண்டேஷனில் தயாராகிற லைட்டு. அதில் அமேசான் பேசிக்ஸ் அப்படின்னு தான் போட்டிருக்கு. இந்த லைட்டோட பேட்ரி நம்ம இன்னும் செக் பண்ணலங்க. கிட்டத்தட்ட வாங்கினா பிடிச்சி இந்த light எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. இப்போ வரைக்குமே இது எந்த ஒரு டிம்மோ இதோ ஆகலை, அப்படியே தான் எரிஞ்சிட்ருக்கு. பிரைட்னஸ் குறையவே இல்லை. பார்க்கலாம். இந்த பேக்கேஜ் வந்ததுலேருந்து அப்படியே தான் இருக்குது. நம்ம இன்னும் சார்ஜ் ஃபுல் சார்ஜ் பண்ணல. பேக்கேஜில் எப்படி வந்துச்சோ அப்படியே தான் இருக்குது. அப்போ இந்த light எவ்வளோ நேரம் எரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை இன்னொரு காணொலியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது இந்த லைட்டில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது அப்படின்றது மட்டும்தான். அதனால் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவை நம்ம முழுமையாக எடுத்துகிட்டு தான் நீங்கள் நினைக்க வேண்டாம். இதை ஒன்றை மட்டுமே வச்சு நீங்கள் light வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு முடிவு செய்யாதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக பயன்படுது. அதனால் இந்த light வேண்டுமா வேண்டாமா அப்படின்றது உங்களுடைய உபயோகத்தை பொறுத்து. எங்கிட்ட நிறைய light இருக்குது, அதனால எனக்கு இந்த light தேவைப்படாது. எனக்கு rgb light ரொம்ப பவராக வேணும். எனக்கு இதில் rgb லைட்டுங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் எனக்கு இதோட யூசேஜ் அப்படின்றது பத்தாது. அதனால் உங்களுக்கு இந்த light வாங்குவதும் வாங்காததும் உங்களுடைய தேவையை பொறுத்தது. நம்ம இதை ரிட்டர்ன் போட்டு நம்ம அடுத்ததாக வேற ஒரு rgb light எடுப்போம். ஓகே கைஸ், பாய், நன்றி, வணக்கம்.